உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்று, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். உங்க கூட இருந்து ஆசீர்வதிப்பேன் அப்படின்றாங்க. என்னங்க, கூட இருக்கிறவங்களாம் குழி தோன்றாங்கங்க. குழி தோன்ற கும்பல் தான் என் கூட இருக்குது. எப்படி என்னை தள்ளி விடலான்னு தான் கூட இருக்கிறாங்க. இவர் எப்படி? தேவன் கூட இருந்தா உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். கூட இருந்து இருந்து ஆசீர்வதிப்பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லவர். உங்களை உயர்த்த தான், உயர்த்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்து உயர்த்தி தான் வைப்பார். உங்க கூட இருக்கிற மனிதர்கள் மாதிரி கிடையாது, சரிங்களாங்க? உங்க கூட இருக்கிற வியாதி மாதிரி கிடையாது, உங்க கூட இருக்கிற பிரச்சனைகள் மாதிரி கிடையாது. நம்ம தேவன் ரொம்ப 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 நல்லவர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். கூட இருந்து உயர்த்தி கொண்டே இருப்பார். ஸ்டாப் பண்ணவே மாட்டாருங்க, நிறுத்தவே மாட்டார். உயர்த்தலாம், இந்த இடத்துல உயர்த்திடலாம், அந்த இடத்துல உயர்த்திடலாம், உயர்த்தி கொண்டே இருப்பார். அப்பேற்பட்ட தேவன் தான் உங்க கூட இருப்பேன் அப்படின்றாரு, சரிங்களா? உங்க கூட இப்ப யாரெல்லாம் இருக்கிறது அப்படின்னு அவருக்கு தெரியும். யா எதெல்லாம் இருக்குதுன்னு தேவனுக்கு தெரியும். உங்க கூட பிரச்சனை இருக்குதுல, பெரிய குழிய வெட்டுதா பிரச்சனை, தேவன் என்ன பண்ணுவாரு? விடமாட்டார். பிரச்சனைகளை தூக்கி போட்டுருவாரு. கூட இருந்து அவர் உங்களை உயர்த்துவார். உங்க கூட இருக்கிற வியாதி ஒரு பெரிய குழிய வெட்டுதா, விடமாட்டார், தொத்தி விட்டுருவார் வியாதியை. அவர் வந்து உங்களை உயர்த்துவார். நல்லா கவலைப்படாதீங்க. அதுங்க ஐயோ வறுமை என்னை எப்படி தள்ளி விடலாம் தாங்க பார்க்குது. இந்த தரித்திரம் என்னை எப்படி தள்ளி விடலான்னு பார்க்குது. தேவன் கூட வந்துடுறாரு. கூட இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? கீழே தள்ளி விடணும்னு நினைக்க மாட்டார். எப்படி உயர்த்தி வைக்கிறது அப்படின்னு உயர்த்தி வச்சிருவார், ஆசீர்வதிப்பார். கூட இருந்து தான் அவர் ஆசீர்வதிப்பார், சரிங்களாங்க? பயப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களை உயர்த்துவார். ஓகேங்களா? ஏன்னா நம்ம தேவன் கூட இருக்கிறார், எல்லாத்தோடையும் கூட இருப்பாருங்க. அதான் நம்ம தேவன். உங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா? உங்கள் கூட உங்கள் கணவர் இருக்காரா? உங்கள் கூட உங்கள் மனைவி இருக்காங்களா? யார் இருக்கிறாங்களோ இல்லையோங்க, தேவன் கூட இருப்பார். அவ்வளோ அன்பு. ஏன்னா அவருடைய பிள்ளைங்க நீங்கள். கூட இருப்பார், உங்களை உயர்த்துவார். தானியேல் ஆஃபீஸில் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் கூட இருந்தாங்க. அத்தனை பேரும் மோசங்க, அத்தனை பேரும் கெட்டவனுங்க, அத்தனை பேரும் அவனை தூக்கி சிங்கக்கெபியில் போட்டாங்க. பெரிய குழி வெட்டினாங்க தானியேலுக்கு எதிராக. நம்ம தானியேலோடு கூட எப்பொழுதும் வசித்தார்ல அவர் தேவன், அவர் எப்பேற்பட்டவர், கூட இருந்து அவனை உயர்த்திட்டே இருந்தார். சிங்கக்கெபியிலிருந்து கூட வெளியில கொண்டு வந்துட்டார். இவங்க பிடிச்சி பிடிச்சி கீழே தள்ளினாங்க. ஆனால் தேவன் என்ன பண்ணாரு? அவனை தூக்கி விட்டார். எந்த இடத்துலையும் அவனை உயர்த்தி கொண்டே போனார். உயர்த்தி கொண்டு போறத நிறுத்த மாட்டாருங்க. உயர்த்துவார், அடுத்தது உயர்த்துவார், அதற்கடுத்ததும் உயர்த்துவார், நிறுத்தவே மாட்டார். அப்பேற்பட்ட தேவன் தான் உங்க கூட இருப்பேன்னு சொல்றாரு. சந்தோஷமாங்க. அவர் உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க கூட இருந்து உங்களை முன்னேற்றுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்க பிள்ளைங்க கிட்ட கூட என்னெல்லாம் வசிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா நீங்க உங்க பிள்ளைங்களோடு கூட இருந்தால் உங்க பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். நீங்க உங்க பிள்ளைங்களோடு கூட இருக்க போறீங்க. நன்றி அப்பா. உயர்த்தி கொண்டே போவீங்க அப்பா, உயர்த்தி கொண்டே இருப்பீங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. அப்பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல பிடிச்சி தள்ளிடுவீங்க. அப்பா, தீ எரிகிற அந்த நரகத்துக்குள்ளலாம் நாங்கள் நாங்கள் போக மாட்டோம். தயவுசெய்து எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அங்கே வர ரொம்ப ஆசைப்படுறோம்ப்பா. அப்பா, அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. அப்பா, கழுவப்படாத பாவங்களை உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவிட்டு எங்களை பரலோகத்தில் கொண்டு விட்டுருங்கப்பா. அப்பா, எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க நாங்கள் வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. இப்போ மனிதர்கள் பரிசுத்தமாக வாழ்றது கூடாது, முடியாது ஆண்டவரே. தயவு செய்து ஆண்டவரே, நீங்கள் எப்படியாவது ஆண்டவரே எங்களை பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. சாமி, உமக்கு நன்றி. பா, நீங்கள் மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு திரும்ப வருவீங்க. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்ய போறீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.